யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள், நம்ம தமிழ்நாட்டில் இப்போ என்ன ஆட்சி நடந்துகிட்ருக்குன்னு. எனக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா காலையில் ஒரு போஸ்ட்டை பார்த்தேன், என்னென்னா என் உயிரை கொடுத்தாவது தமிழ் மொழியை காப்பாற்றுவேன் அப்படின்னு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, தமிழ் மொழியை அழிக்கணும்னு நினைக்கிறதும் இவங்க தான், அதை உயிரை கொடுத்து காப்பாற்றுவேன்னு சொல்கிறதும் இவங்க தான், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதும் இவங்க தான். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களாலே காப்பாற்ற முடியலையா? இன்னும் மக்கள் பைத்தியக்காரனாக இருக்காங்க, எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அதிகமாக விதவைகள் வாழ்கிறது நம்ம இந்தியாவில் தான் சொன்னாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதனால் நாங்கள் வந்தால் மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, மதுவை ஆலையை நடத்துகிறது அவங்க தானே, எப்படி அதை அழிப்பாங்க? நம்ம விவசாயிகள் மட்டும் மரத்தில் ஏறி அக்கானி எடுத்தாச்சுன்னா அதை போலீஸ் வந்து அடித்து உடச்சி அவங்க மேலே கேஸை போட்டு ஒரு ஃபைனை அடித்து, ஃபைனுன்னா ஒரு 50-60 மேலே ஃபைன் அடிப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு விற்கிறது மட்டும் சத்து டானிக், குடித்தா ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு, காலையில் இப்போ அப்படி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் கவர்மெண்ட்டு விற்கிறது சத்து டானிக், போதைப் பொருள் கிடையாது. அதனால் யாரும் அதை போதைப் பொருள்னு சொல்லாதீங்க, சத்து டானிக். போதைப் பொருள் எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. ஏன்னா கடையில் விற்கிற சிகரெட்டு, பாக்கு இதெல்லாம் தடுத்துட்டாங்க. அதனால் அரசு வந்து மக்களுக்கு நல்லது தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. அதனால தான் எல்லா இடங்கள்லையும் ஒவ்வொரு கடையை போட்டு சத்து டானிக் விற்கிறாங்க. குடித்தா உடம்பு அப்படியே ஒரு 2 யானை பலம் வரும். ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்கனால கூட ஒரு தமிழ் மொழியை காப்பாற்ற முடியல. பின்ன எப்படி இந்த கொள்ளை கொலை எல்லாம் நடக்கிறது இல்லை, கற்பழிப்பு எல்லாம் நடக்குது, எப்படி அவங்களால எப்படி தடுக்க முடியும்? தமிழ் மொழியை காப்பாற்ற முடியல, இதெல்லாம் எப்படி தடுக்க முடியும்? இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டு கூடிய சீக்கிரத்தில் தமிழ்நாடு ஓஹோன்னு வளர்ச்சி ஆயிரும். அதனால தான் ஆட்சியில் இருக்கிறவங்களால கூட காப்பாற்ற முடியலை. என்ன சொல்ல, மக்கள் வந்து பைத்தியக்காரனாக நினச்சிட்டு இருக்காங்க. மக்களும் அப்படி தானே இருக்காங்க. அவங்க 100 200 கொடுத்தவொன்னா ஓட்டை போட்டுருக்காங்க. கேட்டால் நான் குவார்ட்டரும் பிரியாணி வாங்கிட்டேன், பைசா வாங்கிட்டேன், சத்தியம் வாங்கிட்டேன் அப்படின்னு. இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டால் விளங்கிரும் நாடு, கூடிய சீக்கிரத்தில் சுடுகாடாயிரும்.